தலைவலி போய் திருவலி வந்த கதை. புதிதாக ஒரு பிரச்சனையில் சிக்கிய மீனா ராஜியின் சித்தப்பா விரித்த வலையில் வசமாக சிக்கினாள். மீனா வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் ஒருத்தன் வர்றான், ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுக்குறான். அந்த பெட்டிஷன் வந்து மீனா வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. உள்ளேருந்து ஒரு நிறைய பணம் உள்ளது கட்டுக்கட்டா. அதுக்கப்புறம் வந்து அந்த நேரத்தில் வந்து ராஜியோட சித்தப்பா வராரு, குமரவேல் வராரு. அதுக்கப்புறம் வந்து போலீஸ்காரங்க வராங்க, மீடியாக்காரங்க வராங்க. ராஜி வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க. You are under arrest அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. மீனாக்கு வந்து எதுவுமே புரியலை. உடனே ராஜியோட சித்தப்பா வந்து மீனா வந்து கேட்குறாங்க, என்ன இது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு வந்தவங்க வந்து சொல்கிறான், நீ தான் லஞ்சம் கேட்டீங்க, அதனால உங்களுக்கு நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து ராஜியோட சித்தப்பா வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இவங்க என்கிட்டயே லஞ்சம் கேட்டாங்க, நான் வந்து கொடுக்கலன்னு சொன்னோன்னே என்னோட கடையவே வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சும்மா ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. மீனாக்கு வந்து எதுவுமே புரியல. அவங்க அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. விஜய் சாந்தியாக மாறி மீனாவை காப்பாற்றிய ராஜி. ராஜிக்கு வந்து எல்லாம் உண்மை தெரிய வருது. மீனா வந்து ஜெயிலுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜி வந்து இன்ஸ்டன்ட் ஆக்ஷனில் இறங்குறாங்க. இதுக்கடையில் வந்து அரசி வந்து குமரவேல் பண்ண சட்டைகளை வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீ ராஜிக்கு வந்து இந்த எல்லா உண்மையும் தெரிய வருது. அதுக்கப்புறம் தன்னுடைய சித்தப்பாவை வந்து குமரவேல் பண்ண சட்டையை வந்து காமிச்சு, யோ ஒழுங்கு மரியாதையாக வந்து மீனாவை வந்து வெளியே கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய சித்தப்பாவை வந்து மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீனா வந்து சிக்க வச்சான் இல்லையா, அந்த ரஞ்ச லஞ்ச பிரச்சனை சிக்க வச்சான் இல்லையா, அவன் வந்து நேராக போலீஸ்கிட்ட ஆஜராகி, நான் வந்து மீனாவை வந்து நான் ட்ராப் பண்ணிட்டேன், மீனா வந்து நான் செட் பண்ணி நான் தான் வந்து அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்தேன், நான் வந்து வந்து ஒரு பொய்யா வந்து ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட ஒத்துக்கிறான். போலீஸ் வந்து அவனை சம மாற்ற மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீனா வந்து நல்லபடியாக சுமூகமாக வெளியே வந்துடுறாங்க. சித்தப்பா வந்து செமையான பல்பு, சரியான குண்டு பல்பு வாங்கிடுறாரு.